சில பேஷண்ட்ஸ் ரொம்ப காமனா கேட்பாங்க, heart rate ரொம்ப லோவா இருக்கு, எனக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ heart rate லோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அறுபது துடிப்பு வந்து ஒரு நிமிஷத்துக்கு அறுபது பீட்டுக்கு கீழே இருக்குன்னு சொன்னா bradycardiaன்னு சொல்லுவோம், heart rate கம்மியா இருக்குன்னு சொல்லுவோம். டாக்கிகார்டியான்றது நூறுக்கு மேல போச்சுன்னா அதிகமா இருக்குன்னு சொல்லுவோம். ஸோ அறுபது டு நூறு வந்து நார்மல். ஸோ அறுபதுக்கு கீழே இருக்குன்னா நம்ம யூஸ்வலா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நல்லா அத்லட்டா இருக்காங்க, நல்ல ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப ரெகுலரா பண்ணுவாங்கன்னா யூஸ்வலாவே அவங்க heart rate வந்து ஃபிஃப்டி, ஃபிஃப்டி ஃபைவ், சிக்ஸ்டி அந்த மாதிரி யூஸ்வலா லோவாவே இருக்கும். ஆனா அவங்களுக்கு எந்த சிம்டம்ஸும் இருக்காது. அதே மாதிரி சில நோய் கண்டிஷன்ஸ்ல heart rate கொஞ்சம் கம்மியா இருக்கும். எஸ்பெஷலி ஹைப்போதைராய்டிசம், தைராய்டு லெவல் கம்மியா சுரக்குது அப்படின்ற பட்சத்துல சில பேருக்கு இந்த bradycardiaன்றது காமனா பார்ப்போம். சில நேரம் மருந்துனாலையும் கொஞ்சம் heart rate குறையும். எஸ்பெஷலி பீட்டா பிளாக்கர்ஸ் சொல்லக்கூடிய மருந்துகள் ஹார்ட்டுக்கு கொடுப்போம், ப்ரெஷருக்கு கொடுப்போம். அந்த மருந்துனாலையும் இந்த மாதிரி heart rate வந்து லோவா இருக்கும். அதனால heart rate வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, துடிப்பு ரொம்ப கம்மியா இருக்குன்னு பயப்படணும்னு அவசியம் கிடையாது. பட் ஒரே ஒரு விஷயம், துடிப்பு கம்மியா இருக்கிறது மட்டும் ப்ராப்ளம் கிடையாது. கண்டக்ஷன் சிஸ்டத்துல மாற்றம் இருக்கா? இசிஜியை வந்து நம்ம P wave, Q R S complex, S T segment மூணா பிரிப்போம். ஸோ அந்த P R interval or S T segment difference ஆகுறதுல ஒரு ஒரு பீட்டுக்கும் ஒரு பீட்டுக்கும் ரொம்ப வேரியேஷன் இருக்கு, இல்ல நடுவில் வந்து சின்கோப்னு சொல்லக்கூடிய தலை சுத்தல், டிசினஸ் இருக்குது. ஸோ அப்ப heart rate வந்து ரொம்ப லோவா போகுது, முப்பது முப்பத்தஞ்சு, இல்லைன்னா ரொம்ப கண்டக்ஷன் சிஸ்டத்துல மாற்றம் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம யூஸ்வலா மானிட்டர் பண்ணி பார்க்கலாம். இல்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் துடிப்புகள் நம்ம கண்காணிச்சு பார்த்துட்டு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குன்ற தகுந்த மாதிரி மருந்து மூலயமா சரி பண்ண முடியுமா, இல்லைன்னா பேஸ்மேக்கர் மாதிரி கருவி பொருத்த வேண்டியது இருக்குமா அப்படின்றது. துடிப்போட லெவல் என்ன, conduction system, whether first degree, second degree, third degree, என்ன டைப் ஆஃப் கண்டக்ஷன் சிஸ்டத்துல இருக்காங்க, இல்ல இன் பிட்வீன் சிக்ஸ் சைனஸ் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். ஸோ நேம்லயே இருக்குது சிக்ஸ் சைனஸ். சைனஸ் நம்ம சொல்லக்கூடிய ஆல்ரெடி சொல்லுவோம் எஸ்ஏ நோடு, ஏவி நோடு, அங்கே சிக்கா இருக்கும். அந்த நோடு வந்து சரியான முறையில இயங்காம இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, அடிக்கடி உங்களுக்கு கிடினஸ் வருது, தொந்தரவுகள் இருக்குது அப்படின்ற பட்சத்துல பேஸ்மேக்கர் என்ற கருவி நம்ம பொருத்த வேண்டியது.